முன்னொரு கிராமத்தில் ரெண்டு முட்டை வியாபாரிகள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு முட்டை வியாபாரிகளும் சரியான விலைக்கு முட்டைகளை வாங்கி அதை சரியான விலைக்கு கிராமத்து மக்கள்கிட்ட விற்றுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு முட்டை வியாபாரி பேர் ராமு, இன்னொரு முட்டை வியாபாரி பேர் சோமு. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் போயிட்டு முட்டைகளை விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ராமுவும் சோமுவும் சரியான விலைக்கு முட்டைகளை விற்றுட்டு வந்ததால் கிராமத்து மக்கள் எல்லாம் அவங்களோட முட்டைகளை விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க. இப்படியே ராமுவோட வாழ்க்கையும் சோமுவோட வாழ்க்கையும் போய்கிட்டே இருந்துச்சு. அப்படி சோமு ஒரு நாள் முட்டைகளை விற்றுட்டு வந்துக்கிட்டு இருந்தான். அப்போ வயதான ஒரு அம்மாவை பார்த்தான். அவங்க சோமுக்கிட்ட முன்னாடியே முட்டைகளை வாங்கியிருந்தாங்க. வாப்பா சோமு, எப்படி இருக்க? வியாபாரம்லாம் எப்படி போகுது? நான் நல்லா இருக்கேம்மா, வியாபாரம்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கும்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி, உங்களுக்கு எத்தனை முட்டைகள் வேணும்? நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு ஒரு பத்து முட்டைகள் வேணும்னு அந்த அம்மா சோமுக்கிட்ட சொன்னாங்க. அவனும் அந்த பத்து முட்டைகளை அந்த அம்மாவுக்கு கட்டி கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டான். இப்படி சோமு நல்லபடியாக முட்டைகளை கிராமத்து மக்களுக்கு விற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இதனால் சோமுவோட வாழ்க்கையும் நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சோமு அவனோட முட்டைகளை சீக்கிரமாக விற்றுட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கும் போயிடுவான். ராமு அவனோட முட்டைகளை நல்லபடியாக விற்றுட்டு வந்துட்டு இருந்தான். ராமுக்கு திடீர்னு பேராசை வந்துச்சு. அவன் அவனோட முட்டைகளை அதிக விலைக்கு விற்க ஆரம்பித்தான். அதனால் ராமுவோட முட்டைகளை கிராமத்து மக்கள் வாங்குறதை நிறுத்திட்டாங்க. அதனால் ராமு ரொம்ப ஏழ்மையாக போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தான். அப்போ அந்த பக்கமாக தன்னுடைய முட்டைகளை விற்றுட்டு வந்துக்கிட்டு இருந்த சோமு ராமுவை பார்த்தான். பார்த்து, ராமு அண்ணன் ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, ஏன் முகம்லாம் சோர்வாக இருக்கு அப்படின்னு சோமு ராமு கிட்ட கேட்டதுக்கு ராமு அவனுக்கு நடந்தது எல்லாத்தையும் சொன்னான் சோமு கிட்ட. சோமு ராமுக்கு உதவி பண்ணாரு. சோமு அவர்கிட்ட இருந்த சில பணத்தை அவர்கிட்ட கொடுத்து உதவி பண்ணாரு. அதனால திரும்பவும் ராமு தன்னுடைய முட்டைகளை வாங்கி விற்க ஆரம்பித்தான். சரியான விலைக்கு விற்றதால மக்கள் எல்லாம் திரும்பவும் அவங்ககிட்ட முட்டைகளை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ராமு தன்னுடைய பேராசையால் முட்டைகளை அதிக விலைக்கு விற்றதால அவனோட முட்டைகள் எல்லாம் அழுகி போனது. அதனால் கிராமத்து மக்கள்லாம் அவனோட முட்டையெல்லாம் வாங்க மறுத்தாங்க. அதனால் எந்த விஷயம் செஞ்சாலும் யோசித்து செய்யணும். இதனால் ராமு அவனோட பேராசையை உணர்ந்து திரும்பவும் அவனோட முட்டைகளை சரியான விலைக்கு விற்க ஆரம்பித்தான். நன்றி.